18 Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார், நமோஸ்துதே அப்படின்னு நம்ம வழக்கமாக சொல்லுவோம். ஆனால் ஐயா ராத்திரி சாப்பிட்ருப்பீல்ல, ஆஃபீஸ் போயிட்டு வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்கத்தான் செய்யும். வீட்டில் அக்கா சமைச்சு அவங்களும் டயர்டாக இருப்பாங்க. சாப்பிட்டு எல்லாம் படுக்க போகிற நேரத்தில் கொஞ்சம் லேசாக சிரிச்சிட்டு போனால் என்ன அப்படின்னு தோணும். ஆனால் சிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கணும்டா. நாங்கள் எதுக்கு இருக்க பிறகு அதான் தர்பாருக்குள்ள அவங்கள கூட்டு வந்து உட்கார வச்சுருக்கோம். வாங்க எல்லாம் அப்படியே உட்காருவோம், தர்பாரை பார்ப்போம், லேசாக கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே போய் தூங்க போவோம். தர்பாருக்குள்ள போவோமா? ஏ செம சீனு பூ. அப்படியே ஒரு அம்மா நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க துப்பாக்கியோட. யாருன்னு வகையிலா மனு பார்க்கறதா வேலை அங்கிட்டு நடக்கு, இவங்க இங்கிட்டு வந்து இன்னொரு விழாவில் கலந்துருக்காங்க. ஆட்டம் பாட்டம்னு செம ரகலையா போச்சு துப்பாக்கியோட. அடுத்த சீனு நம்ம நீர்வளத்துறை அமைச்சர்கிட்ட வந்திருக்கு. ஐயாட்ட போய், ஐயா ஐயா சமஸ்கிருதம் ஒரு சக்தி வாய்ந்த மொழிங்க ஐயா அப்படின்னு ஒருத்தர் டீ பார்ட்டி வச்சு சொன்னார்லா அப்படின்னு கேட்ட உடனே ஐயா சொல்லியிருக்காரு, அது ஒரு செத்து போன மொழி, அதுக்கு எதையா சக்தி இருக்கு அப்படின்னு கேட்டு டப்புன்னு ஒரு கள்ளத்துக்கு போட்டார். வேலூர் மாவட்டம் சேவூர் பகுதியில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் இருக்குல்ல, இதுக்காக வீட்டு வசதி மனப்பட்டா வழங்குற நிகழ்ச்சி நடந்துச்சு. இதுல கலந்துகிட்ட 300 பயனாளிகளுக்கு வீடு கட்டுறதுக்கான ஆணை இருக்குல்ல, அதையும் பட்டாவையும் அமைச்சர் துரைமுருகன் வழங்கினார். நிகழ்ச்சியில பேசின அமைச்சர், அரசு வழங்குற வீடுகளை ஒதுக்க லஞ்சம் கேட்கறதா புகார் வருதுன்னு சொன்னவர், யாராவது லஞ்சம் கேட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்க, உள்ளாட்சி அமைப்பில் இருக்கிற பிரதிநிதிகிட்டையும் மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் புகார் அளிச்சா சடக்கு நடவடிக்கை எடுத்துருவோம்லா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சில இடத்தில் சில பெரியவர்கள் நான் 3 லட்சம் வாங்கி தர்றேன், எனக்கு 25,000 கொடு, 15,000 கொடு, 10,000 கொடுன்னு பேரம் பேசுறான். இதை விட பிச்சை எடுக்கலாம். இது இப்படி செய்யறதை விட அவனெல்லாம் பிச்சை எடுக்கலாம்.
சரிங்க சார், சமஸ்கிருதம் சக்தி வாய்ந்த மொழின்னு ஆளுநர் சொல்லியிருக்காரேன்னு கேட்க, அது செத்து போன மொழிங்க அப்படின்னு அமைச்சர் பதிலடி கொடுத்திருக்காரு.
செத்து போன மொழி, அது பேசவே முடியாது.
இதுக்கிடையில முன்னாள் அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதிக்கு நாணயம் வெளியிட்டது பற்றி விமர்சிக்கிறாரே அப்படின்னு கேட்க, அவர் என்ன பண்ணுவாரு, அவருக்கு கால் புணர்ச்சி கடுமையா இருக்கு, அதனால விமர்சிக்காரு அப்படின்னு ஒரே போடா தூக்கி எடுத்து டொம்னு ஓட்டார்.
அன்னை திருமாவளவன் சொன்னார்லா, அந்த விஷயத்தை நம்ம தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் அவர்கிட்ட போய் கேட்டோம். அப்படிலாம் கிடையாது, ஏகப்பட்ட காங்கிரஸ் தலைவர்கள்லாம் பட்டியலினத்தை சேர்ந்தவங்களாம் இருக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க.
காங்கிரஸ் பேரியக்கம் தான் கர்நாடகால ஒரு தலித்தை கொண்டு வந்தாங்க, ஆந்திரால கொண்டு வந்தாங்க, இந்தியா முழுவதும் மகாராஷ்டிரா கொண்டு வந்தாங்க. இந்தியாவின் மான்செஸ்டர் மகாராஷ்டிரான்னுவாங்க, அங்கேயே மும்பையிலேயே தலித்தை கொண்டு வந்திருக்காங்க. காலம் தான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லும், நானும் நீங்களும் தீர்மானிக்க முடியாது.
நம்ம பாசக தலைவர் ஹெச் ராஜா இருக்கார்ல, அவர்கிட்ட போய் கேட்டோம். இங்க இருக்க அவர்கிட்ட பட்டியல் கொடுக்கறத நாங்க கொடுப்போம்டா, எவ்வளவு பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்களை முதலமைச்சர் ஆக்கி வச்சிருக்கோம் தெரியுமா பிஜேபியில அப்படின்னு அவர் ஒரு லிஸ்ட்டை கொடுக்காரு.
திருமாவளவன் அவருடைய கருத்தையே நான் ஏற்றுக்கலை, ஆக முடியாதுங்கிறத. அவருக்கு ஒரு கால் ஆகணும்னு எண்ணம் இருக்குது, அதை திமுக தடுக்குது அப்படின்னு அவர் Feel பண்ணால் வெளிப்படையாக பேசணும். திராவிட முன்னேற்ற கழகம் பட்டியல் சமுதாயத்தினர் வர்றதுக்கு தடையாக இருக்காங்க அப்படிங்கிறத அவர் பேசணும். அது இல்லாமல் தமிழ்நாட்டில் வர முடியாதுன்னு நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சியை கூட ஒரு முடிவு எடுக்கலாம். ஆகவே பிஜேபியில் நாம் பல இடங்களில் அந்த மாதிரி பட்டியல் சமுதாயத்தினரை நாம் தலைமை பொறுப்பு கொண்டு வரணும். ஆகவே பட்டியல் சமுதாயத்தினரை கௌரவிக்கிற கட்சி பிஜேபி. தமிழக மக்கள் அந்த பிஜேபியை பெருவாரியாக ஆதரித்து விட்டால் திருமாவளவனோட வருத்தமும் தீர்ந்து போகும்.
அப்புறம் அப்படியே சடக்குன்னு இந்த பக்கம் திருப்பி செல்வ பெருந்தகைட்ட போய், ஐயா ஐயா இந்த 80% நிதி இந்த ஹாஸ்டல் திறந்தாங்கல்ல அதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறேன்னு கேட்டவுடனே, எங்கெங்க கொடுத்தாங்க, கொடுக்கவே இல்லைங்க, பொய் பொய் எல்லாம் பொய், நிதி கொடுக்கறது இல்லை, அந்த நிதி கொடுக்கறது இல்லை, இந்த நிதி கொடுக்கறது, இது மட்டும் உடனே கொடுத்தாங்களாங்க, எல்லாம் பொய்யுங்க அப்படின்ட்டாரு.
எங்க எங்க கொடுக்குறாங்க மத்திய அரசு? அவங்க இனாமா கொடுக்குறாங்க. எங்க எங்க கொடுக்குறாங்க மத்திய அரசு? அவங்க இனாமா கொடுக்குறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கொடுக்கறது கிடையாது. மெட்ரோ ரயிலுக்கு ஏன் கொடுக்கல? இரண்டாம் கட்ட மெட்ரோக்கு 20,000 கோடி தரேன்னு சொன்னாங்க. வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டோம், ஏன் கொடுக்கல? மாண்பு முதலமைச்சர் தன்னுடைய மாநில நிதியிலிருந்து ஒதுக்கி இருக்காரு. அதுக்கு ஏன் வந்து வரலாறு காணாத 100 ஆண்டுகள் காணாத காற்றாற்று வெள்ளம் பெருமழை வந்ததை இது வரைக்கும் எவ்வளவு பேர் கொடுத்திருக்காங்க? காற்றாற்று வெள்ளம் பெருமழை வந்ததை இது வரைக்கும் எவ்வளவு பேர் கொடுத்திருக்காங்க? இதை பத்தி எல்லாம் முருகன் பேச மாட்டாரா?
அப்படியே இந்த 80% நிதி நாங்க கொடுத்தோம்னு சொன்ன அந்த இணை அமைச்சர்கிட்ட போய், ஐயா நீங்க என்ன இந்த மெட்ரோ ரயிலுக்கெல்லாம் நிதியை கொடுக்க மாட்டீங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வருதுன்னு சொன்னா, ஏங்க வேலை பார்த்தா அந்த வேலை பார்த்ததுக்கு உண்டான பில்லு கொண்டு வந்து கொடுக்கணும், அந்த பில்லை பார்த்து அப்ரூவ் பண்ணி கொடுப்போம், நீங்க பில்லே கொடுக்க மாட்டீங்க, நிதி கொடுங்க நிதி கொடுங்கன்னா நீங்க கொண்டு போயிட்டீங்கன்னா என்ன செய்ய அப்படின்னு ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்காரு.
இங்க பாருங்க, மெட்ரோக்கு வந்து அதான் கரெக்ட். மெட்ரோக்கு வந்து அவங்க வந்து யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் இன்னும் கொடுக்கல. அவங்களோட அந்த அமைச்சர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் அந்த ஆடிட்டிங் ரிப்போர்ட் கொடுக்கல. அர்பன் டெவலப்மெண்ட்டுடைய அமைச்சர் திரு மனோகர்லால் கட்டர் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. இவர்கள் வந்து எந்த ஒரு இது கூட இந்த துறையில் இல்லை, வேறு எந்த துறையும் கூட அந்த ஒரு வேலை முடிஞ்சிருக்கும் பொழுது அந்த வேலைக்கான யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட்டு அதை பொறுத்து தொடர்ந்து அந்த ஆடிட்டிங் ரிப்போர்ட் கொடுக்கும்பொழுது அடுத்த நிதி வந்து வழங்குவது தான் வழக்கம். அதனால் அவர்கள் அதை கொடுத்த உடனே அதுக்கான நடவடிக்கைகள் எடுப்பாங்க.
அடுத்து நம்ம பிஜேபியில் இருக்கக்கூடிய மகளிர் அணி தலைவர் அப்படின்னு, அதான் மகளிருக்கெல்லாம் தலைவர் நம்ம தமிழிசை இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட போய் ஒரு கேள்வி கேட்டான். இந்தருங்க, இந்த பாசகவும் திமுகவும் ரகசியமாக ஏதோ கூட்டணி வச்சிருக்கதா நம்ம இபிஎஸ் ஐயா சொல்லுதாக, அது இந்த நாணய விட இதில் வெளியிட்டுச்சாமே அப்படி இப்படின்னு அரசு அவசரம் பேசிக்கிறதால என்ன விஷயம்னு கேட்டால், அரசு விழாவிலெல்லாம் அப்படி கொச்சப்படுத்தப்படாது, அது ரெண்டு அரசுகளும் சேர்ந்து இணக்கமாக சேர்ந்து பண்ண விழா.
நிகழ்ச்சி மாநில அரசும் மத்திய அரசும் இணைந்து நடத்தும் ஒரு விழாவாக நடந்திருக்கிறது. இதில் மாநில அரசு கோரிக்கை வைத்து மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்திருக்கிறார்கள். ஆக இது அரசு விழா, அரசியல் விழா அல்ல. அரசு விழா அரசு விழாவாக பார்க்கப்பட வேண்டும், அரசியல் விழா அரசியல் விழாவாக பார்க்கப்பட வேண்டும். அரசியல் விழாக்களில் இவர்கள் கலந்திருந்தால் அது ரகசிய உறவா வெளிப்பட்ட உறவாலாம் சொல்லியிருக்கலாம். இது அரசு விழா. இப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை நான் வர வேண்டும் நினைக்கிறேன். அரசு விழாவில் மாநில அரசும் மத்திய அரசும் ஒன்றாக வரும்பொழுது அது அரசியல் விழாவாக அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாது, எடுத்துக்கொள்ளப்படக்கூடாது, விவாதமாக்கப்படக்கூடாது என்பது எனது கருத்து.
இதே கேள்வியை இன்னொரு ஐயாட்ட போய் கேட்டான். அவர் ஏங்க அதெல்லாம் கொஞ்சம் அப்படி எப்படி வயிற்றுச்சல் பிடிச்சவங்க பேசுவாங்க, அதெல்லாம் கண்டுக்கப்படாது, நம்ம ஆட்டுக்கு நம்ம வேலையை பார்த்து போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் தெரியுமா? பாருங்க.
நேற்றைய தினம் மாண்பு முதல்வர் அவர்கள் மிக தெளிவுபட அதை கூறியிருக்கின்றார்கள். இதற்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு. இவங்க வந்து ஏதாவது வாய்ப்பு கிடைக்க வேண்டாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்க வந்து ஏதாவது வாய்ப்பு கிடைக்க வேண்டாம் பார்த்துட்டு இருப்பாங்க.
பாஜக ஒருவேளை மறுக்காம இருக்கிறதுனால வாய்ப்பு இருக்கான்னு நினைக்கிறேன்.
நீங்க பாஜக மறக்கலைன்னு சொல்லுங்க.
அதிமுக
அவங்க மறுக்கல மறுக்கலையோ, இதுல மெயின் பிளேயர் நாங்க டிஎம்கே தான் வந்து இன்னைக்கு ஒரு வலுவான கட்சிங்க.
ஆப்போசிட் யார்?
நாங்கள் வந்து அதை வந்து மிக தெளிவாக எதிர்த்திருக்கின்றோம். பாஜகவினுடைய கொள்கைகளை எந்த சூழ்நிலையும் திராவிட முன்னேற்ற கழகம் இது வந்து நீங்க வந்து ரெண்டு டோட்டல் கான்ட்ரடிக்ஷன்.
ஏங்க இந்த நிதி கொடுக்கல, அது கொடுக்கல, இது கையெழுத்து போடல, அது கையெழுத்து போடலன்னு மட்டும் சொல்ல தெரியுது. ஆனால் நாணய வெளியீட்டுக்கு மட்டும் அப்படியே கூட்டியாந்து விழா நடத்த தெரியுது. அவர்கிட்ட சொல்ல வேண்டியதானே, இதுகெல்லாம் பண்ண தெரியுது, அதை பண்ண தெரியலையா அப்படின்னு அதிமுக ஒரு ஐயா பொங்கி இருக்கார்லா.
பாதுகாப்புத்துறை அமைச்சரை கூட்டு வந்தீங்க ராஜதந்திரத்தோட. ஐயா வெள்ள நிவாரணத்துக்கு நீங்க இது வரைக்கும் தரவே இல்லை, அது கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கன்னு கேட்டிருக்கலாம். ஏன்னா அவர் ஏற்கனவே எல்லா விவரமும் அவருக்கு தெரியும். பேரிடர் மேலாண்மை பற்றி, நிதி ஒதுக்குவதை பற்றி நம்முடைய மாண்புமிகு பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கு எல்லா விவரமும் தெரியும். அதை பத்தி கேட்டிருக்கலாம்.
இப்ப பட்ஜெட்ல நிதி ஒதுக்கலையே, மாண்புமிகு பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களை பிரதமர்கிட்ட சொல்லி நீங்க தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் நீங்க நிதிகளை பெற்றுக் கொடுத்தீங்கன்னா தான் நாங்க செய்வோம். எதுவுமே சொல்ல, எங்க அப்பாவை திமுக காரங்க கூட இவ்வளவு தூரம் பாட மாட்டாங்க அப்படின்னு ஒரு முதலமைச்சர் சொல்றதை எப்படிங்க ஏத்துக்கிறது? தமிழ்நாட்டினுடைய உரிமையை நீங்க அடமானம் வச்சு உங்க அப்பாவுக்கு புகழ் பாடுறதுனால இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்க போகிறது என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வி.
மக்களே, நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த இந்த தர்பார்ல உங்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் பிடிச்சிருக்கும். கண்டிப்பா அடுத்த தர்பார்ல ஏகப்பட்ட விஷயங்களோட நான் உங்களுக்கு வந்து கொடுப்பேன். எல்லாரும் வீட்டில் உட்காந்து சந்தோஷமா பார்க்கணும், சரியா? அதோட ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி செல்போனை பார்த்துக்கிட்டே போய் படுக்கிறது. ஒரு மணி நேரம் பார்க்கக்கூடாதுன்னு மருத்துவத்துறை சொல்லுது. கண்ணுக்கு ரொம்ப நல்லதாம் கோ. அதனால செல்போனை தயவு செஞ்சு தூங்குற வரைக்கும் படுக்கையில் இப்படி பார்த்துக்கிட்டே தூங்காதீங்க. வச்சுட்டு ஓரமாக போய் தூங்குங்கன்னா அது செல்போனுக்கு நல்லது, உங்களுக்கு நல்லது. அடுத்த தர்பாரில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து அன்போட விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் எழில். வணக்கம்.
18 Darbar வந்துட்டாயா வந்துட்டாயா.